வேலு, கடை வச்சு செட்டில் ஆகிட்டேன், வீடு வேற கட்டிட்டேன், புது கார் வேற நிற்கிது. ராஜ வாழ்க்கை தான். பாரு எங்கள் பொழப்பு, நாய் பொழப்பு.
ராஜ வாழ்க்கை.
அப்பா வேலு, இந்தம்மா இந்த லிஸ்டெல்லாம் போடுறேன், இந்தாங்க.
வாங்கண்ணா.
ஓ, என்ன ஒரு வெயில். ம்
இந்தாங்கண்ணா.
ஓ
பழைய பாக்கி ரெண்டாயிரத்தி நானூறு, இதோட சேர்த்து மூவாயிரத்தி முந்நூறுரூவா ஆச்சுங்க.
ம் ஏப்பா அங்கே ஓடிய போயிடும், கொடுக்க மாட்டோமா? என்னப்பா இப்படி பேசுகிற நம்பிக்கை இல்லாமல்? நல்லா சின்னதுலேருந்து உன் கடையில் தான் வாங்கிட்டு இருக்கேன். இங்கே எத்தனை கடை இருக்குது, ஏதாவது ஒரு கடை போய் வாங்குறேன்னா இங்கே தானே வாங்கிட்டு இருக்கேன். உன்னையெல்லாம் வளர்த்து விட்டோன்னே நாப்பா என்ன நம்பிக்கை இல்லாமல் பேசுகிறேன்? போப்பா, நான் வேறு பக்கம் போய் வாங்கிக்கிறேன், போ.
பாத்தியா, வேறு கடையில் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு பொருளை எடுத்துகிட்டு போயிட்டாரு. இதுதான் அவரோட டெக்னிக்.
அண்ணாச்சி வணக்கம்.
வாங்க வாங்க.
நம்ம மாரியம்மன் கோயில் திருவிழா வருது, அதுக்கு உங்களால் முடிஞ்ச டொனேஷன் பண்ணுங்க.
ம் என்னப்பா என் பேர் போட்டு ரெண்டாயிரம் எழுதிருக்கிறீங்க?
ஆமாம் அண்ணாச்சி, ஏகப்பட்ட செலவு இருக்குது. பந்தல் போடணும், மைக் கட்டணும், இன்னும் ஏகப்பட்ட செலவு இருக்குது. அன்னதானம் வேறு நிறைய போடுறோம், ரெண்டாயிரம் பேர்த்துக்கு போடுறோம். அதனால் நீங்களாம் பார்த்து பண்ணாதான் நாங்கள் நம்ம வியாபாரி, நீங்கள்
அண்ணாச்சி, மைக் செட் செலவு இந்த வருஷம் நீங்கள் ஏற்றுக்கோங்க.
ஏய்யா அது பத்தாயிரம் ரூபா வருமே.
சாமிக்கு பண்ணுறது குறையில்லாமல் பண்ணுங்க, நிறைவா வரும் திரும்பி.
வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த கோயில் திருவிழா, அதுக்கு அடுத்தது ஆடி மாதம் வரும், தீபாவளி, பொங்கல், வரிசையாக கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். எங்கே வருது?
பார்த்து பண்ணுங்க. நம்ம அண்ணாச்சி நீங்கள். அண்ணாச்சின்னா அண்ணாச்சி தான்.
வாங்க. ம் பாத்தியா?
என்ன வேலை,
வாங்கண்ணே.
ரொம்ப செழிப்பாக இருக்கிற போல இருக்கு. என்னப்பா, நான் தான் பார்த்துட்டு இருக்கிறேன்ல. நானே கோயில் டொனேஷனுக்கு ஐநூறுரூவா தான் கொடுத்தேன். ஆனால் நீயே பன்னெண்டாயிரம் ரூபா கொடுக்குற.
நான் எங்கண்ணே கொடுத்தேன், அவங்களே எழுதிட்டு போயிட்டாங்க.
என்னையும் கொஞ்சம் கவனிச்சுக்கப்பா. அடுத்த மாதத்துலேருந்து ரெண்டாயிரம் ரூபா வாடகை சேர்த்து கொடுத்துரு.
அண்ணே இந்த வாடகை கொடுக்கறதுக்கே கஷ்டமாக இருக்குது, இப்போ வாடகை அதிகமானா எப்படிண்ணே கொடுக்குறது?
அவளை சும்மா இருப்பான், எல்லாம் எனக்கு தெரியும். வேறு அடுத்த மாதத்துலேருந்து ரெண்டாயிரம் ரூபா சேர்த்து கொடுக்குறேன். என்ன? ஆ பட்டா பட்டா.
ஏன்பா கடை வச்சு வீடு கட்டிட்டேன், கார் வாங்கணும்னு சொன்னீங்க, எல்லாம் லோனில் தான் வாங்கியிருக்கேன். அது போக டெய்லி கலெக்ஷனுக்கு கடன் வாங்கியிருக்கேன். இவ்வளோ பிரச்சனைகள்லாம் தாண்டி அதுக்கு மேலே கையில் நிற்கிறதா லாபம். தினமும் காலைல அஞ்சு மணிக்கு கடையை திறக்கணும், நைட்டு பதினோரு மணி ஆகும் கடை மூடுறதுக்கு. இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாதான் கொஞ்சம் நாலு காசை பார்த்து இந்த கடனெல்லாம் கட்ட முடியும். எந்த ஒரு தொழிலுமே வெளிலேருந்து பார்க்கறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும், வந்து செஞ்சு பார்த்தா தான் அதில் இருக்க கஷ்டம் தெரியும். இவ்வளோ சொன்னீங்க, நீ பேசாமல் அந்த கடையை எடுத்து நடத்திக்கிறியா?
ஐயோ வேணாம்ப்பா, நான் மார்க்கெட்டிங் வேலையை பார்க்குறேன்.